வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை எளிய தமிழில். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நீ சொன்னால்தான் காதலா சுந்தரி, நீ சொன்னால்தான் காதலா சுந்தரி, நீ என்னை பார்க்கும்பொழுது உன் கண்ணில் மின்னல் மின்னுவது காதல்தானே, உன் கண்ணில் மின்னல் மின்னுவது காதல்தானே. காலையும் மாலையும் என் வீட்டை கடக்கும்போது, காலையும் மாலையும் என் வீட்டை கடக்கும்போது அரை அங்குலத்தை அரை மணி நேரம் கடப்பாயே, அரை அங்குலத்தை அரை மணி நேரம் கடப்பாயே, இதுவும் காதல்தானே. மூன்று அங்குல இடைவெளியில், மூன்று அங்குல இடைவெளியில் 30 முறை திரும்பி பார்ப்பாயே, இதுவும் காதல்தானே. நான் உன் பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளம் மகிழ்வது கன்னக்குழியில் ததும்புவது காதல்தானே. நான் உன் பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளம் மகிழ்வது கன்னக்குழியில் ததும்புவது காதல்தானே. பேருந்து பயணத்தில் என் நோட்டு புத்தகத்தை மட்டும், பேருந்து பயணத்தில் என் நோட்டு புத்தகத்தை மட்டும் மார்போடு அணைத்து கொள்வாயே, காதல்தானே. விடுமுறை நாட்களில் என் வீட்டு சாலையில் மிதிவண்டியில் கோவிலில் சுற்றுவதைப் போல் சுற்றுவாயே, இதுவும் காதல்தானே. உன் தோழிகளோடு இருக்கையில், உன் தோழிகளோடு இருக்கையில் நான் உன்னை கடக்கும்போது உன் தோழிகள் என் பெயரை சொல்லி உன்னை அழைப்பதும் நாணத்தில் உன் முகத்தில் முழுமதி ஒளிப்பதும், உன் தோழிகள் என் பெயரை சொல்லி உன்னை அழைப்பதும் நாணத்தில் உன் முகத்தில் முழுமதி ஒளிப்பதும் காதல்தானே. கோவிலில் கடவுள் காட்சி கொடுக்கும்போது, கோவிலில் கடவுள் காட்சி கொடுக்கும்போது கன்னத்தில் போட்டுக்கொள்வாய், ஓரப்பறவையில் என்னையும் பார்ப்பாய், நானும் கன்னத்தில் போட்டுக்கொள்வேன். புன்னகை பூவை உதிர்த்து செல்வாய், புன்னகை பூவை உதிர்த்து செல்வாய், இதுவும் காதல்தானே. பக்கத்து வீட்டு குழந்தையோடு, பக்கத்து வீட்டு குழந்தையோடு உன் வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருப்பாய், உன் வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருப்பாய். நான் வருவதைக் கண்டதும், நான் வருவதைக் கண்டதும் குழந்தைக்கு இச்சி இச்சென்று முத்தம் கொடுத்து என்னை பார்த்து சிரிப்பாய். குழந்தைக்கு இச்சி இச்சென்று முத்தம் கொடுத்து என்னை பார்த்து சிரிப்பாய். நான் சிறைப்பட்டு நிற்பேன், இதுவும் காதல்தானே. என்னை பார்த்து சிரிப்பாய், நான் சிறைப்பட்டு நிற்பேன், இதுவும் காதல்தானே. மழை நேரத்தில் கொடையோடு நீ நடந்து வருவாய். மழை நேரத்தில் கொடையோடு நீ நடந்து வருவாய். நான் நனைந்து கொண்டே வருவதைக் கண்டதும், நான் நனைந்து கொண்டே வருவதைக் கண்டதும் கொடையை மடக்கி நீயும் நனைந்து கொண்டே வருவாயே. கொடையை மடக்கி நீயும் நனைந்து கொண்டே வருவாயே. இதுவும் காதல்தானே சொல்லடி சுந்தரி. இதுவும் காதல்தானே சொல்லடி சுந்தரி. என் மீது கொண்ட காதலை என்னிடத்தில், என் மீது கொண்ட காதலை என்னிடத்தில். நன்றி.